லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த நீட்டுத் தேர்வு எழுதுகிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் மாணவர்கள், அதில் குறிப்பாக பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இந்த நீட்டுத் தேர்வை எதிர்கொள்கிறாங்க. நீட்டுத் தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகள் எல்லோரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் ஒரு கேள்வி, ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் மாறி மாறி இந்த நீட்டுத் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம், முதல் கயத்திலே ரத்து செய்வோம், அதற்கான எங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி ரத்து செய்யுதுன்னு மாறி மாறி பொய்யுரைத்த இந்த திராவிட கட்சிகள் தேர்தல் ஐந்தாண்டுக்கு வருவது போல ஆண்டாண்டு இந்த நீட்டுத் தேர்வு வருது. ஆனால் இந்த தேர்தல் அப்போ இவர்கள் சொல்லுகிற பொய்யும் புரட்டும் அதை நாம் எப்படி கடந்து மறந்து செல்கிறோம்? தயவு செய்து மாணவருடைய பெற்றோர்கள் சிந்தியுங்க. இங்கே ஒவ்வொரு அரசு கொள்கையும் ஒவ்வொரு திட்டங்களும் புதுசு புதுசாக கொண்டுட்டு வராங்க. ஆனால் அது மக்களுக்காக மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நீட்டு தேர்வு ஒருபோதும் இவங்க ரத்து செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே பாஜக தலைவர் அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டார், நாங்கள் செத்தாலும் இந்த நீட்டு தேர்வை ரத்து செய்ய மாட்டோம். அதுதான் உண்மை. ஏன்னா இவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு மக்களும் மாணவர்கள் பற்றியே கவலை கிடையாது. இந்த நீட்டு தேர்வில் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகமாக இந்த தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இருக்கிற ஸ்டிக்கும் அவருக்கு செய்கிற பரிசோதனையும் ஒரு அலங்கோலமாக போகிறாங்க பிள்ளைங்க. பெண் பிள்ளைகள்லாம் முடியை விரித்து போட்டுக்கிட்டு ஒரு கல்வி மாணவர்கள் பல்வேறு போகிற மாதிரியா இருக்குது. அவ்வளோ பரிசோதனை, காதில், மூக்கில், கண்ணில், மயிரில், இதில் எல்லாத்துலேயும் அவங்க எப்படி பெற்றெடுத்துட்டு போவாங்கன்ற ஒரு பரிசோதனை. வட மாநிலத்தில் சத்தியமாக கிடையாது. வட மாநிலத்தில் நம்ம பாருங்கள், படித்து பார்த்து எழுதுறான். ஒரு வழக்கறிஞர் தேர்வில் பார்த்து எழுதுறான். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பார்த்து தரான். பெற்றோர்களே பெட்ரோல் போடுறாங்க, வீட்டு மேலே ஏறி போடுறாங்க. அங்கே மிக சுதந்திரம். அங்கே வட மாநிலத்தில் இந்தியா முழுக்க அவங்க தான் வரணும், ஆளணும், அதிகாரத்தில் இருக்குன்னு வெளிப்படையாக மக்களை பரிச்சை எழுத விட்றாங்க அவங்க மாணவர்களை. அப்பயும் அவன் பாதி பேர் படித்து எழுத மாட்டான், அது வேற கதை. ஆனால் நம் பிள்ளைகள் எத்தனை அடக்குமுறை சோதனை வந்தாலும் மிக தெளிவோடு சிந்தித்து படித்து தன்னுடைய திறமையால் வெற்றி பெற்று கொண்டு வருகிறாங்க. தமிழ்நாடு அரசு நீட்டை தான் ரத்து பண்ணல. இந்த அலங்கோலமாக பிள்ளைகளை சோதனைன்ற பேரில் பிள்ளைங்களை அலங்கோலப்படுத்துகிற அந்த இதையாவது கொஞ்சம் நீங்கள் ஒழுங்குபடுத்தலாம். தயவுசெய்து இனியும் திராவிட கட்சி போன்றவர்களை இந்த தேர்தல் நேரத்தில் நாங்கள் நீட்டை ரத்து பண்ணிவிடுவோம், அதை பண்ணிவிடுவோம்னு சொல்கிற நம்பி வாக்கு செலுத்து தயவு செய்து நிறுத்துங்க. நாம் இன்னும் எத்தனை காலத்தான் தமிழர்கள் முட்டாளாக இருக்க போகிறோம்? ஏனென்றால் இங்கே திருடவனும் மண்ணை மக்களை விற்பவன் அவன் எத்தனை பொய் சொன்னாலும் மீண்டும் மீண்டும் மக்களாகி நாம் ஏமாந்து ஏமாந்து இவர்களுக்கு வாக்கு செலுத்தி நாம் எதிர்கால பிள்ளைகளை அழித்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து மாற்றம் உங்களிருந்து தொடங்கட்டும். படித்த என் தம்பி தங்கைகள், பட்டதாரிகள், இந்த உண்மையிலே இந்த நீட்டு ஒழிய வேண்டும். இல்லை நீட்டுக்கு நாம் மிக விரிவாக தயாராக வேண்டும் என்றால் இந்த தேசிய திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தியோ அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தோ எந்த பயனும் கிடையாது. புதிய மாற்றத்தோடு தொலைநோக்கு பார்வையோடு உலக தரத்திற்கு எம் மக்களுக்கு, எம் மண்ணுக்கும், எம் மாணவர்களுக்கு கல்வியும் நிலத்தையும் நீரையும் சுகாதாரத்தையும் கொடுப்போம் என்று களத்திலே உழைக்கிற நாம் தமிழர் கட்சி சீமான் போன்றவர்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாய்ப்பு கொடுங்க. எதிர்கால பிள்ளைகளை நினைச்சு கொடுங்க. தயவு செய்து இந்த திராவிட கட்சி நீங்கள் வாக்கு செலுத்துற வரை இங்கே கல்வி மாற போதில்லை, நீட்டு ஒழி போதில்லை, சாராயம் வளரும், கஞ்சா வளரும், போதை வளரும், இன்னும் கேடுகட்டமாக மாறி இளைய தலைமுறை தம்பிதங்கள் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை மாறும் மாற்ற வருகிற காலமாவது அன்பு மக்கள் தமிழர்கள் சிந்தித்து உங்கள் எதிர்கால பிள்ளைகள் வாழ்க்கை நலமாக அமைய மாற்றத்தை முன்வைத்து களத்தில் நிற்கிற நாம் தமிழர் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தம்பி தங்கைகளையும் மண்ணையும் மக்களையும் இயற்கையும் எல்லாவற்றையும் பாதுகாத்து உலக தரத்திற்கு ஒரு தூய அரசியலை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறார்கள். வாய்ப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.